Hello friends, welcome to our channel Rikshi Aariwork. Friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பேசிக்கான chain stitch தான் பார்க்க போகிறோம். அதை எப்படி போடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அதுக்கு என்ன திங்ஸ் வாங்கணும் அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? ஏன்னா நான் உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் இன்னும் என்னென்ன வாங்கணும் அப்படிங்கிறத அப்லோட் பண்ணல. ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன். இது வந்து சரி த்ரெட். இதில் நீங்கள் என்ன பிராண்ட் வாங்கணும் அப்படின்னா A1 Mamta brand இது தான் வாங்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பிகினர்ஸ்க்கு. இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இதில் வந்து த்ரெட் மாதிரி வரணும். இதே வந்து உங்களுக்கு வந்து சில இதில் நரம்பு மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க, அந்த மாதிரிலாம் வாங்கக்கூடாது. த்ரெட் மாதிரி இருக்கிறத பார்த்து வாங்கிக்கோங்க. A1 Mamta brand. எல்லா ஆரி ஒர்க்கும் தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாமே கிடைக்கும் இல்லையா? அங்கே கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து நம்ம வந்து த்ரெட் ஒர்க்குக்கு நம்ம என்ன நீடில் யூஸ் பண்ணணும்னா அயன் நீடில். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல தின்னாக இருக்கும். இதையே நான் வந்து நூல் சுற்றி வச்சுருக்கேன், அவ்வளோதான் இதில் வித்தியாசம். இது ரெகுலராக யூஸ் பண்ணுற நீடில். உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக நூல் சுற்றாததை எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த இடம் திண்ணமாக இருக்கும். இது வந்து த்ரெட் ஒர்க்குக்கு. இதே கொஞ்சம் லீனாக இருந்ததுன்னா அது வந்து பீட்ஸ் ஒர்க்குக்கு. நீங்கள் துளிப் நீடில்லாம் வாங்கவே வேண்டாம். இதுதான் பிகினர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பிகினரோட ஃப்ரெண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். அயன் நீடிலே யூஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் நமக்கு சூப்பராக பெஸ்ட்டாக இருக்கும். ஸ்பீடு வரும். ஸ்டார்டிங்கில் யூஸ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அயன் நீடில் இதுக்கு சைஸ் எல்லாம் கிடையாது. நீங்கள் கடையில் போய் கேட்டாலே அயன் நீடில்னு கேட்டாலே கொடுப்பாங்க. த்ரெட் ஒர்க்குக்கு. பீட்ஸுக்கு தனியாக பீட்ஸ் நீடில்னு கேட்டிங்கன்னா அது கொடுப்பாங்க. அது கொஞ்சம் ஒல்லியாக இருக்கும், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஸ்கேல் வச்சு ஒரு சின்ன லைன் மாதிரி ட்ரா பண்ணிக்கிறது, ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு not போட்டுக்கணும். எப்போவும் மாதிரி தான். நீங்கள் எல்லா த்ரெட்லேயுமே எப்படி நாட் போடுவீங்களோ அதே மாதிரி தான், சேம் ப்ராசஸ் தான்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாட் போடணும்.
பட் not வந்து அவ்வளோ சீக்கிரமாக விழாது.
நல்லா அப்படியே இப்படி திருக்கி திருக்கி திருக்கி
நீங்கள் நல்லா நாட் போடணும். அதாவது நாட் போடும்போது அப்படியே பெருசாக பெருசாக இருக்கணும் பிகினர்ஸ்க்கு வந்து. ஆனால் வந்து கொஞ்சம் பெருசாக, எவ்வளோ பெருசாக போட முடியுமோ அவ்வளோ பெருசாக போடணும். ஏன்னா சின்னதாக போட்டிங்கன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம ட்ரை பண்ணும்போது இதில் குத்தி குத்தி இந்த இடத்துல ஓட்டை மாதிரி ஆயிரும்.
பாருங்கள்.
சின்னதாக போட்டிங்கன்னா டக்குன்னு அந்த ஹோல் வழியாக இந்த இது வெளியே வந்துடும். அப்படி வரக்கூடாது. அதனால் பெருசாக போடணும். அதுக்கப்புறம் நீங்கள் பழக பழக குட்டியாக கூட போட்டுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், நூல் எப்படி சுற்றணும்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், நம்மளோட மோதிர விரலுக்கு அடுத்த விரல் இருக்கலாம், அந்த விரலையும் நம்ம கட்டை விரல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விரலையும் இப்படி த்ரெட்டை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு இப்படி ஒரு ரொட்டேட் ரொட்டேட் பண்ணி இப்படி கொண்டுட்டு வரணும். புரியுதா? மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். இந்த ரெண்டு விரலுக்கும் நடுவில் இந்த நாட்டை பிடிச்சிக்கிட்டு இப்படி சுற்றி கொண்டு வந்து மறுபடியும் இங்கே கொண்டுட்டு வரணும். இதை நம்ம வந்து ஸ்க்ரீனுக்கு கீழே கொண்டு போக போகிறோம். இப்போது நம்ம கீழே நம்மளோட கை இருக்குது, இந்த கையில் ஃப்ரெண்ட்ஸ் இப்போது நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரியே கையை கீழே கொண்டு போய் நீங்கள் கீழே நீடியில் விட்டு இப்படி மேலே எடுக்கணும். எடுக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு சைடு வந்து நம்ம நாட் போட்டிருக்கோம் இல்லையா, இன்னொரு சைடு இழுத்தீங்கன்னா அது உங்களுக்கு நாட் வந்து கீழே அப்படியே நின்றுக்கும். அடுத்து நமக்கு இப்போ இந்த மாதிரி செயின் மாதிரி ஃபார்ம் ஆகிட்டா இந்த மாதிரி கிடைக்கும். உங்களுக்கு இன்னொரு டிப்ஸ் கூட சொல்கிறேன். அதாவது நீங்கள் கீழே நாட் போடாத இன்னொரு த்ரெட்டை இழுக்கும்போது இந்த சைடு த்ரெட்டை இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக not maximum மேலே வராது. ஏன்னா பிகினர்ஸோட மெயின் ப்ராப்ளமே நாட் போட்டவுடனே இந்த ஓட்டை வழியாக மேலே வந்துடும். ஏன்னா ஃபஸ்ட் டைம் த்ரெட்டு அவ்வளோ ஈஸியாக பிக் பண்ண முடியாது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இப்போ கிடைச்ச த்ரெட்டை கீழே மறுபடியும் குத்துங்க. முன்னாடி ஒரு ரொட்டேட் பண்ணிவிட்டு மேலே அப்படியே ஸ்க்ரீன் கிட்ட வரும்போது ஒரு டேன் பண்ணுங்கள், மறுபடியும் ஒரு டேன். அதே மாதிரி அடுத்த செயின் கொண்டுட்டு வாங்க. கீழே நீடியில் விடுங்க, முன்னாடி ஒரு சுற்று சுற்றுங்க, மேலே கொண்டு வரும்போது ஒரு டேன், மறுபடியும் ஒரு டேன், மறுபடியும் நீடில் கீழே விடுங்க, முன்னாடி ஒரு சுற்று சுற்றுங்க. அதாவது ஸ்க்ரீனோட கிளாத் கிட்ட கொண்டு வரும்போது அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் ஒரு டேன், அதுக்கடுத்து ஒரு டேன், அப்படி அதே மாதிரி போயிட்டே இருக்க வேண்டியதான். மேலே ஸ்க்ரீன் கிட்ட வரும்போது அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் ஒரு டேன் பண்ணணும். டேன் பண்ணிக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நீடியில் கீழே விடுதேன், விட்டுட்டு ஒரு சுற்றி சுற்றிக்கிட்டுதே மேலே நீடிலோட டிப் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் ஒரு டேன், மறுபடியும் ஒரு டேன். இதே மாதிரி நம்ம கொண்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக கீழோடு எப்படி சுற்றணும் அப்படிங்கிறத நான் காமிக்க போகிறேன் பாருங்கள். ஒன்று முன்னாடி சுற்றுங்க, இல்லைன்னா பின்னாடி சுற்றுங்க. ஏதாவது ஒரு டைரக்ஷனில் சுற்றணும். நான் இப்போ முன்னாடியே சுற்றிட்டு போகிறேன், நீங்கள் பின்னாடி சுற்றுனாலும் சுற்றலாம். ஆனால் என்ன டைரக்ஷனில் சுற்றுதோமோ அதே டைரக்ஷனில் தான் நம்மளோட சுற்றுதல் இருக்கணும். மாற்றி மாற்றி சுற்றக்கூடாது. அப்படி சுற்றினா நமக்கு செயின் வராது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் இந்த ரவுண்டில் உங்களுக்கு chain stitch போட்டு காமிக்க போகிறேன். எப்போவும் மாதிரி நீடில் கீழே விட்டு த்ரெட்டை எடுத்துக்கோங்க. எப்போவுமே எந்த ஒரு ஸ்டிச் போடும்போதுமே பேக் ஸ்டிச் போட்டுக்கணும். அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன் ஒரு பேக் ஸ்டிச், அது என்னென்னா அதுவும் chain stitch தான். போட்டு ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு பிரிஞ்சு வராது, அதுக்காக தான். சரி, இப்போவும் எப்பவும் மாதிரி நீடில் கீழே விட்டுக்கோங்க. முன்னாடி ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. மேலே கிளாத் கிட்ட வரும்போது அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு டேன், மறுபடியும் ஒரு டேன், இப்படியே நம்ம போட்டுகிட்டே போக வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், ஷேப்பில் எப்போவும் நம்ம செயின் ஸ்டிச்சோ எந்த ஸ்டிச்சு யூஸ் பண்ணாலும் அந்த ஷேப் வந்து நமக்கு வந்து மாறவே கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இம்பார்ட்டண்டான டிப்ஸு நான் சொல்ல மறந்துட்டேன்.
கண்ணாடியெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது.
அது என்னென்னா, நீடியில் நீங்கள் வந்து 90 டிகிரியில் தான் வைக்கணும், அதாவது ஸ்ட்ரெயிட்டாக தான் வைக்கணும்.
அது எது கொண்டு வந்தது? பார்த்தோன்னா நல்லா தெரியும்.
நீங்கள் சாய்ச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வராது. எப்போவுமே இந்த ஸ்டிச் இல்லை, எந்த ஸ்டிச் போட்டாலும் நம்மளுக்கு நீடில் வந்து 90 டிகிரியில் தான் இருக்கணும். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. நான் சொல்கிற மாதிரியே ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் வரும். நீங்களும் ஆரி ஃப்ரீயாக கற்றுக்கணும்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த செலவுமே பண்ணாமல் உங்களை ஆரி ப்ளவுஸ் போட வைக்க வேண்டியது என்னோடய பொறுப்பு.
நான் 2 மாதத்துக்கு போயிருந்தது என்ன அப்படி சொல்லுது?
உங்களுக்கு இது ரிலேட்டடாக எது டவுட் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம்.
தாய்மகனா என்னத்தை திங்கா அப்படிதான். யாரு? ஆச்சிரியார்.
நம்ம ஆரி ஒர்க்கும் போட்டு கொடுக்கோம்.
என்ன செய்தாப்பா நமக்கு தெரியாது.
அதையும் உங்களுக்கு போட்டு கொடுக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என் கூடவே பழகிறதா இருந்தால் நான் இன்றைக்கி ஒரு 3 பிக்சர் ட்ரா பண்ணியிருக்கேன். இந்த மூணையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு க்ரீப்பிங் லயன், அதுக்கப்புறம் கொடி டிசைன். லயன் எப்படின்னா ஃபஸ்ட்டு நான் போட்டேலாம் அதே டைரெக்ஷனில் போடுங்க. அதுக்கப்புறம் பேக்கில் இருந்ததை ரிவர்ஸ்லேருந்து போட்டு பாருங்கள். Right to left, left to right try பண்ணி பாருங்கள். க்ரீப்பிங் ட்ரை பண்ணி பாருங்கள். கொடி டிசைன் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மூணையும் ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் எனக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள்.
இது யார் கொண்டு வந்தது?
நான் உங்களுக்கு கரெக்ட் பண்ணுறேன். நீங்கள் எந்த ஒரு செலவுமே பண்ணாமல் ஆரி ஃப்ரீயாகவே கற்றுக்க முடியும்.
இது யார் கொண்டு வந்தது? அது அத்தை கொண்டு வந்து கொடுத்துச்சு.
ஒவ்வொரு ஸ்டிச்சஸுமே உங்களுக்கு கிளியராக நான் அப்லோட் பண்ண போகிறேன்.
இந்த என்னத்தையா?
நீங்கள் பண்ண வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
என்னத்தையா?
மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
எடுத்துட்டு வந்துருக்காளோ?
Thank you and bye all.
புதுசு மாதிரி இருக்குல்ல?
வீட்டில்.